கேரள மாநிலம் கோழிக்கோட்டைச் சேர்ந்த 42 வயதான தீபக் என்பவர் பேருந்தில் பயணம் செய்தபோது அவர் தன்னிடம் தவறாக நடந்து கொண்டார் என பெண் ஒருவர் வீடியோ எடுத்து வெளியிட்டிருந்தது சமூக வலைதளங்களில் வைரலாகி இருந்தது. இதனால் மனமுடைந்த தீபக் தற்கொலை செய்து கொண்டார். மேலும் வீடியோவை முழுமையாக பார்க்கும்பொழுது தீபக் மீது எந்த தவறும் இல்லை எனவும் லைக்குகளுக்காக அந்த பெண் இதுபோன்று நடந்துள்ளதாக நெட்டிசன்கள் விமர்சனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் தற்போது ஆண்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும் என்ற குரல் கேரளாவில் எழுந்துள்ளது. ஆண்கள் பெண்கள் தங்களது மீது உரசாதவாறு அட்டைப்பெட்டிக்குள் பேருந்துகளில் பயணம் செய்து வருகின்றனர். மேலும் பேருந்து ஓட்டுநரே அட்டைப்பெட்டியை உடுத்திக் கொண்டு பயணம் செய்துள்ள வீடியோ தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.